ஞாயிற்றுக்கிழமை தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. 95,000 ரூபா ஒரே ரேட்டுங்க. 1,40,000 ரூபாய்க்கு தரலாம். 2 லட்ச ரூபா முன்ன பின்ன 1,40,000 ரூபாய்க்கு இவ்வளோ குவாலிட்டியான பாடி கண்டிஷன்ல எல்பிஜியோட இருக்கு. லோக்கல் இருக்கிற கஸ்டமர் நேரில் வாங்க. கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி இன்ஜின் கியர் பாக்ஸ் நம்ம போட்டு தரலாம். பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எந்த யூஸ் மார்க்கெட்லயும் கிடையாது. ஜீப்பு ஜிப்சி பொறுத்தளவுக்கு எல்லா பொருளும் நம்மகிட்ட இருக்கு. சின்ன பேட்ச் ஒர்க் எதுவும் கிடையாது. 76 வில்லிஸ் ஹை பேனட் கட்சேஸ். இது வந்து 540 98. இந்த பாடி லைன் 100% இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா இது வந்து 82. இது வந்து 4 வீல் டிரைவ். இது 93 மாடலுங்க. CJ 500. இது வந்து 98 மேஜரு. நம்ம கோபி கிளாசிக் கார்ஸ்ல இருந்து பேசுறோம். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய வண்டி நம்ம புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா 76 வில்லிஸ் ஹை பேனட் கட்சேஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2,90,000 வரைக்கும் தரலாம். வண்டி 100% ஒரிஜினாலிட்டியா இருக்கும். கட்சேஸ்ல இவ்வளோ ஒரிஜினாலிட்டியான வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் பார்க்க முடியாது இந்த ரேட்டுக்கு. வண்டி நல்லா இருக்கும் பாருங்க. ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் எதுவும் கிடையாது. நம்மகிட்ட நீங்கள் எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் மெக்கானிக்கல் குவாலிட்டி 100% இருக்கும். நம்ம ஜீப் ஒன்லி சேல்ஸ் மட்டும் கிடையாது, எல்லா ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் நம்ம பண்ணி தரோம். பெயிண்டிங்கு எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஜீப்பு ஜிப்சி பொறுத்தளவுக்கு எல்லா பொருளும் நம்மகிட்ட இருக்குது. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா இது வந்து 98 மேஜரு. மேஜர் வந்து 5 டோரும்பாங்க. இது கொஞ்சம் ஆல்டர் பண்ண வண்டி தான். நம்ம உள்ள வீடியோ எடுங்க, உள்ள காமிங்க, சைடில் எடுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இந்த வண்டியில் பாருங்க ஏகப்பட்ட வேலை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்த்துக்கு மேலே போகலாம். இதில் பவர் ஸ்டேரிங்கு, பூஸ்ட் பிரேக்குங்க, பெடல் செட்டு பார்த்தீங்கன்னா பிக்கப் பெடல் செட்டு எல்லாமே இருக்குது. இந்த வண்டி வெரிஃபைல 1,40,000 தரலாம். இவ்வளோ ரேட் கம்மியாக இவ்வளோ குவாலிட்டியாக தரலாம். இந்த வண்டி வேலை செய்ய லட்ச ரூபா வேணும். அந்த அளவுக்கு இந்த வண்டியில் வேலை செஞ்சிருக்காங்க. இது வந்து CJ 500 96 model, complete DI turbo engine, open knuckle, 5 speed gear box. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக 3,40,000 ரூபாய்க்கு கிடைக்கும். ரெக்கார்டு வந்து கரண்ட்ல இருக்குது. இது 93 மாடலுங்க. CJ 500 record கரண்ட்ல இல்லை. இந்த வண்டி வந்து 2,40,000 கொடுக்கல. ரொம்ப மெக்கானிக்கல் குவாலிட்டி 100% இருக்கும். இந்த வண்டி 4 வீல் டிரைவ், ரெக்கார்டு கரண்ட் கிடையாது. 94 மாடல் இது. இது வந்து 4 wheel drive, single lever 4 wheel drive. இதுவும் டிஐ டர்போ இன்ஜின். அதாவது இந்த CJ வண்டி எல்லாமே டிஐ டர்போ தாங்க நம்மகிட்ட இருக்கிற அத்தனை வண்டியுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3,40,000 தரல, கரண்ட்ல இல்லை ரெக்கார்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து 82 CJ 500 DI engine, gear box வந்து 3 ஸ்பீட் கியர் பாக்ஸ். இந்த வண்டி வந்து 2,90,000 ரூபாய்க்கு தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட்டாக இன்ஜின் இன்டர்நேஷனல் இன்ஜின்லேருந்து டிஐ இன்ஜின் ஏற்றிருக்கோம். 2004 MDI engine ஏற்றிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வண்டி வந்து பாடி லைன் 100% இருக்கும். வேணுங்கிறவங்க அவங்க தகுந்த மாதிரி கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம். தார்பாய் பூஸ் போட்டாச்சு. சீட் கவரு, சீட் எல்லாமே நாங்கள் ஆல்டர் பண்ணிட்டோம். கியர் பாக்ஸும் நல்லா இருக்குது. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் பண்ணிட்டோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி 3 கியர் தான் வரும். பட் நம்ம வந்து 5 கியர் பண்ணிட்டோம். அண்டர் பார்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இந்த வண்டி வெரி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா முன்ன பின்ன ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்லாம் தர்றேன். நான் எடுத்து வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான வண்டி. மெக்கானிக்கல் நம்மகிட்ட எந்த ஜீப் எடுத்தாலும் மெக்கானிக்கல் எதுவும் வேலை செய்ய வேண்டியதே இல்லை. இது வந்து 540 98. இந்த வண்டி வந்து ரெக்கார்டு கரண்டில் இருக்குது. என்ன இப்போ நடப்பு எஃப்சி மட்டும்தான் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த வருஷம் தான் எஃப்சி முடிஞ்சது. எஃப்சி நீங்கள் பண்ணணும். ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இந்த வண்டி யாருமே கொடுக்க முடியாத வரைக்கும் ரொம்ப லோ பட்ஜெட்டுக்கு ஒரு 540 தரேன். 95,000 ரூபா ஒரே ரேட்டுங்க. 540 தரேன். நல்ல குவாலிட்டியான 540. இந்த ஜீப் பார்த்தீங்கன்னா இது வந்து 94 ஜிப்சி இங்கே எல்பிஜியோட இருக்குது. ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியில் நீங்கள் நான் சேலஞ்சு பண்ணுறேன். OLXல பாருங்கள், எங்கே வேணாலும் மார்க்கெட்டில் வாங்க. 1,40,000க்கு இவ்வளோ குவாலிட்டியான பாடி கண்டிஷனில் இந்த விலைக்கு மார்க்கெட்டில் எங்கேயுமே கொடுக்க முடியாது. 5 டயரும் புது டயரு, சின்ன பேட்ச் ஒர்க் இருக்காத வண்டியில் ரொம்ப குவாலிட்டியான வண்டி, எல்பிஜியோடு இருக்குது. இந்த வண்டி நீங்கள் ரெகுலராக பார்க்குற வண்டி தான். நம்ம வந்து இந்த வண்டி வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு ஒரு பெரிய கலெக்ஷனு. இது வந்து 2018 ஜிப்சி டீசல் 4 வீல் டிரைவ், எந்த யூஸ்ட் மார்க்கெட்லேயும் கிடையாது. இந்த வண்டி 5,20,000 வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். சன்ரூஃப்லேருந்து எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியில் இல்லாத விஷயமே கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா என்னடா பாதி வண்டி காமிக்க நினைக்காதீங்க. இந்த வண்டி வந்து 1942 Willys, low bonnet, RC paper கரண்டில் இருக்குது. Original chassis, original body, paint பண்ணியிருக்கோம். இன்னும் இன்ஜின் கியர் பாக்ஸ் இதில் நம்ம போடணும். கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி இன்ஜின் கியர் பாக்ஸ் நம்ம போட்டு தரலாம், பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. இந்த வண்டி வந்து இப்போ இருக்கிற கண்டிஷனில் வித் ஆர்சியோட 2,60,000 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்கலாம். கிளாசிக் கார்ஸ்லிங்க வண்டி ஜீப் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட கிளாசிக் வெஹிக்கிள் எல்லாமே, அதாவது விண்டேஜ் வெஹிக்கிள் காண்டஸா கார்ல இருந்து நம்மகிட்ட 2 காண்டஸா இருக்குது. அது போக வந்து 5 ஃபியட் கார் இருக்குது, 2 அம்பாசடர் இருக்குது, ஒரு மோரிஸ் மைனர் இருக்குது, ஃபியட் பெட்ரோல் வண்டி இருக்குது, எலகென்ட் இருக்குது, எல்லா பிராண்டும் மேக்ஸிமம் வந்து இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா விண்டேஜ் காரு நீங்கள் எது கொண்டாந்து கொடுத்தீங்கனாலும் எல்லா யூஸ்டு ஸ்பேர்ஸ் நம்ம வாங்கி தரேன். நம்ம பண்ணி நீட்டாக உங்களுக்கு வேலை செஞ்சு தரேன். எல்லாத்தோட ரேட் ரீசனலாக தரேன். ஆனால் கொஞ்சம் நம்மளோட டைம் மட்டும் ஆகும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு குவாலிட்டியாக நான் வந்து வேலை செஞ்சு தரேங்க. என்கிட்ட எல்லா ஜாமானும் இருக்குது. பழைய ஜாமான காருக்கு எது ஃபியட்டுக்கு அம்பாசிடருக்கு எது வேணாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி தரோம். நீங்கள் காலையில் 9 மணிக்கு மேலே சாயங்காலம் 5 மணிக்குள்ளே எப்போ கால் பண்ணீங்கன்னா நம்ம ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதுக்கு மேலே நீங்கள் கால் பண்ணீங்கன்னா வேஸ்ட்டு. ஞாயிற்றுக்கிழமை தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. லோக்கல் இருக்கிற கஸ்டமர் நேரில் வாங்க, நீங்கள் கேட்குற மாதிரி எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். வாங்க.